Hello friends, welcome to Malar New TNPSC. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உங்கள் மொபைலுக்கு வரணும்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Good morning friends. So வாழ்க்கையில் எப்போவும் தேடல் இருக்கணும். தேடல்கள் இருந்தால் மட்டும்தான் நமக்கு அது கிடைக்கும். நமக்கு தேடல் எதுவுமே இல்லைன்னா வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு கிடைக்காது. ஓகேங்களா? ஸோ நண்பா, வாழ்க்கையில் எதையாச்சும் ஒன்று அடையணும்னு நினச்சா எதையாவது ஒன்று இழந்து தான் ஆகணும். ஸோ உலகத்தில் ரொம்ப கஷ்டமானதும் ரொம்ப சரியான பாதையும் எப்பவும் ஒன்றா தான் இருக்கும். ஞாபகத்தில் வச்சுக்கோ நண்பா. எதுவுமே இங்கே ஈஸியாக கிடைக்காது. அப்படி ஈஸியாக கிடைச்சிட்டா கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. ஸோ பசி ரொம்ப நல்லது நமக்கு. மனித உடல் பசியுடன் இருக்கும்போது உடலில் உள்ள செல்கள் இருக்குல்ல, அது என்ன பண்ணும் அப்படின்னா தன்னைத்தானே சாப்பிட்டுக்குமா. அப்போது பலவீனமான நோய்வாய்ப்பட்ட புற்றுநோய், அல்சைமர், அப்புறம் வயதான செல்கள் எல்லாத்தையும் அழித்து நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்துமா. ஸோ பசின்றது ரொம்ப நல்லது நண்பா. ஸோ ஒரு தென்றல் காற்றின் தீண்டல் போல சில நல்ல விஷயங்கள் உன்னை தேடி வரும், உன்னை மகிழ்ச்சி அடைய செய்யும். ஒரு சந்திப்பு நிகழும், பல குழப்பங்களுக்கு முடிவு கிடைக்கும். ஒரு மாற்றம் வேண்டி காத்திருந்தாயல்லவா, அந்த நாள் வந்துவிட்டது. இன்றிலிருந்து யாருக்கு கடினமான செயல்கள் எளிதாக முடிகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்தை முடித்து விட்டார்கள். யாருக்கு எளிதான செயல்கள் கடினமாக தோன்றுகிறதோ அவர்கள் அனுபவ பாடத்திற்குள் அடியெடுத்து வைத்துள்ளார்கள். வாழ்க்கை சுற்று சிலர் இரண்டையும் முடித்து விட்டவர்கள். அவர்கள் மனது நிம்மதியடையும் வண்ணம் ஒரு நல்ல செயல்களில் நிகழும். எது வந்தாலும் எதுன நடந்தாலும் நீ பலமாக நிற்கணும் நண்பா. அப்பதான் நீ வைக்கிற ஒவ்வொரு அடியிலையும் உனக்கு வெற்றி காண முடியும். ஸோ ஒரே ஒரு கோழி குண்டு, ஒரே ஒரு சொட்டாங்கல், ஒரே ஒரு புளியமுத்து, ஒரே ஒரு தாயக்கட்டை, ஒரே ஒரு கட்டம், ஒரே ஒரு சீட்டு, ஒரே ஒரு மட்டை. ஆட்ட விதிகளோ நடுவர்களோ இல்லாத தனிமை ஒரு மாபெரும் மைதானம். ஒரே ஒரு நாளாவது தனியே நின்று ஆடிப்பாருங்கள் தெரியும். ஸோ தேநீர் தேநீர் அல்ல, தேநீர் பலராலும் ரசிக்கப்படும் ஒரு தலைவன், நம்மை ஒன்று சேர்க்கும் ஓர் சித்தாந்தம், டம்ளருக்குள் நுரை தள்ளும் ஓர் கடல், பிரச்சனை என்றால் நாம் போய் நிற்கும் காக்கி நிற காவல், நாம் உள்ளங்கையில் தாங்கும் ஓர் உறவு, சிந்தனை தேசத்தின் தேசிய பானம், கவலைகளின் வடிகட்டி, நாம் அடிக்கடி முத்தமிடும் குழந்தை, தன் சூட்டால் நம் நாளினை தொடங்கி வைக்கும் ஓர் ஆதவன், திரவ வடிவில் பல மனிதர்களின் உயிர் சுவாசம் நண்பா. ஸோ நீ பெற்ற அவமானத்தை விட உன்னை அவமானப்படுத்தியவர்கள் உன்னிடம் பெறப்போகும் யாசகம் அதிகம். அப்பொழுது நீ மலையென உயர்ந்து நிற்பாய், அவர்கள் உன்னிடம் கைகட்டி நிற்பார்கள். ஸோ வாழ்க்கையில் உயர்ந்து காட்டுங்க, வாழ்ந்து காட்டுங்க நண்பா. ஸோ ஒரு திருமணத்துக்கு பிறகு சில டௌரி பிரச்சனையால் என்னென்ன நடக்குது அப்படின்றத ஒரு குட்டி மெசேஜாக சொல்கிறேன் நண்பா. ஆசையாய் வளர்த்த பிள்ளையை காசு கொடுத்து காவு கொடுக்கும் விற்பனைக்கு தான் திருமணம் என காலங்காலமாய் பெயர் சூட்டி வைத்திருக்கிறார்கள். மணமேடையில் பேரம் பேசி குறைச்சி விற்பதற்கு பெண்கள் என்ன சந்தை மாடா, வரதட்சணை வேண்டாம் என மறுதளிக்கும் ஆடவர்களை உடல் குறை உள்ளவன் போலும் ஒதுக்குவது இந்த சமூகம்தான். வரதட்சணை கேட்பவனை தூற்றுவதும் அதே சமூகம்தான். இன்னும் எத்தனை தற்கொலைகள் அரங்கேறினாலும் முடிவிலியாய் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது இந்த திருமண வியாபாரம். ஸோ திருமணத்தில் பெண்கள் கொஞ்சம் உஷாராக இருங்க. ஸோ வரதட்சணை கேட்கும் நபர்களை தேர்ந்தெடுக்காதீங்க நண்பா, தேர்ந்தெடுக்காதீங்க தோழிகளே. ஸோ ஒரு பெண் இப்படித்தான் வாழ வேண்டாம் என்று ஆயிரம் சொல்லும் உலகம் அவள் மனதில் என்ன இருக்கிறது என்று ஒருபோதும் கேட்பதில்லை. ஸோ தனிமையை ஏற்றுக்கொண்டாலும் மரணம் வரை இதுதான் வாழ்க்கை என்று நினைக்கும் பொழுது சிறிது கவலையாகத்தான் இருக்கிறது. நிழலை நம்பி நிஜத்தை தொலைத்து விடாதீர்கள். காலம் யாரிடமும் எதையும் எப்போதும் பேசுவதில்லை. ஆனால் அது எல்லோருக்கும் எல்லாவற்றுக்கும் தவறாமல் பதில் சொல்லும். ஸோ திருமணத்தில் வரதட்சணை கேட்பதால் நிறைய பெண்கள் தற்கொலை செஞ்சுக்கிறாங்க. ஸோ எந்த ஒரு பிரச்சனைக்கும் தற்கொலை ஒரு தீர்வு கிடையாது நண்பா. ஸோ எந்த ஒரு முடிவும் சரியாக எடுங்க, சரியான பாதையில் போங்க, நல்லா யோசிங்க. வாழ்க்கை ஒரு டைம் தான், போனால் உயிர் திரும்ப வராது. ஸோ தற்கொலை ஒரு தீர்வல்ல. தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்று அவசியமில்லை. எந்த இடத்தில் நம்மை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நாம் வைத்துவிட வேண்டும். உறவுகள் முக்கியம்தான், அதைவிட சுயமரியாதை முக்கியம். இன்னும் ஒன்று, படிப்பு ஒரு மிகப்பெரிய ஆயுதம். ஸோ எது கைவிட்டாலும் நம்ம படிப்பு நம்மளை எப்பவும் கைவிடாது. So education is power. So படிக்கிற வயசில் நல்லா படிச்சுக்கோங்க நண்பா. குரூப் 4 கிட்ட பக்கத்தில் நெருங்கிடுச்சு, நல்லா படித்து பாஸ் பண்ணி ஜாப் வாங்குங்க.
ஸோ எவர் நிராகரித்தாலும் நம்மை ஏந்தி கொள்ள காத்திருக்கும் தாய்மடி போல சில நட்புகள் இருப்பதால் தான் இங்கு பலரின் இதயம் இன்னும் அனாதையாகாமல் இருக்கிறது. சுமை இழுக்கும் வண்டி மாடு யாரிடம் சொல்லி எழும் மூட்டு வலியையும் முதுகு பிடிப்பையும். உழைத்து கொண்டே இருங்கள் நண்பா, கண்டிப்பா ஒரு நாள் ஜெயிப்போம் அப்படின்ற ஒற்றை நம்பிக்கையில உழைச்சிக்கிட்டே இருங்க, ஓடிக்கிட்டே இருங்க, நிற்காதீங்க, திரும்பி பார்க்காதீங்க. ஏன்னா தோற்றுருவோம் அப்படின்ற பயம் வந்துடும். நீ இல்லை என்றால் யாரும் தேடப்போவதும் இல்லை, யாரும் பதறப்போவதும் இல்லை, யாரும் கவலைப்பட போவதும் இல்லை. நீ இருந்த இடத்திற்கு வேறு ஒருவரை தேர்ந்தெடுப்பார்கள். அவ்வளவுதான் இந்த வாழ்க்கை. கவலைப்படாதீங்க நண்பா. ஸோ உன்னை காக்க வேண்டும் என நினைத்து விட்டால் இறைவன் ஏற்படுத்தும் தடங்களும் நன்மைக்கே என்பதை நினைவில் வச்சுக்கோ நண்பா. வாழ்ந்தாலும் ஏசும் இந்த உலகம், தாழ்ந்தாலும் ஏசும். இந்த உலகத்தை தாண்டி நேர்மை வழி தவறாது சாதிக்க கற்றுக்கொள்ள வேண்டும் பெண்களே, நண்பர்களே, தோழிகளே. தப்பான முடிவு எடுத்துட்டீங்களா? கற்றுக்கோங்க. குழப்பமா இருக்கா? டைம் எடுத்துக்கோங்க. முடிவு பண்ணிட்டீங்களா? அதில் ஸ்ட்ராங்காக இருங்க. மறக்க முடியலையா? எங்கேயாச்சும் போயிட்டு வாங்க. போகிறாங்களா? போகட்டும். தப்பாக பேசுகிறாங்களா? பேசட்டும். தனிமை பழகுங்க, எல்லாம் சரியாகும். இந்த உலகத்தில் தலை சிறந்த கோமாளிகள் யாரெனில் நல்லது நினைத்தால் நல்லதே நடக்கும் என நம்புகிறவர்கள்தான் மிகப்பெரிய கோமாளிகள். ஸோ மனமே தளர்ந்து விடாதே, உனக்கான வெளிச்சம் காத்து கொண்டிருக்கிறது. நாம் நிறைய படிக்கிறோம், ஆனால் மனசுகளை மட்டும் படிக்க மறந்து விடுகிறோம். மனசுகளை படிக்க வைக்க வேண்டும். ஸோ ஏமாறாமல் இருக்கணும்னா யாரையும் எதையும் எதிர்பார்க்காதீங்க. ஸோ வாழ்க்கையில் எதிர்பார்ப்பு இருக்கணும். எதிர்பார்ப்பு இருந்தாதான் அங்கே மகிழ்ச்சி இருக்கும். ஸோ எதிர்பார்ப்பு இல்லைன்னா அங்கே மகிழ்ச்சியே இருக்காது இல்லையா? ஸோ காயப்படாமல் இருக்கணுமா? ரொம்ப உண்மையாக இருக்காதீங்க. அடி வாங்காமல் இருக்கணுமா? ரொம்ப பேசாதீங்க. நிம்மதியாக இருக்கணுமா? இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கோங்க. நிம்மதியாக இருக்கணுமா? இருக்கிறத வச்சு வாழ கற்றுக்கோங்க. வலிகள் இல்லாமல் இருக்கணுமா? 100க்கு 100 யாரையும் நம்பாதீங்க. ஸோ தன் குணத்தை சொல்லித்தான் புரிய வைக்க வேண்டும் என்றால் மௌனமாய் கடந்து செல்வதில் வேறொன்றும் இல்லை, தவறொன்றும் இல்லை. வாழ்க்கையில நம்ம எந்த அளவுக்கு அடிபட்டு பல கவலைகளுக்கு பின் ஒரு அமைதியாகிறதோ மனம், அப்பொழுதுதான் புரிகிறது இதுதான் மெச்சூரிட்டி என்று. ஸோ மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் நண்பா. அவன் கெட்டதை விதைச்சான், நீங்கள் நல்லதையே விதையுங்கள், நல்லதையே அறுப்பீர்கள்.
உன்னை வஞ்சக உறவுகள் கைவிடலாம், ஒருபோதும் உன் நேர்பிறப்பும் உழைப்பும் கைவிடாது. கீழே நிற்கிறேனா என்னைக்கும் மேலே வரலாம், மேலே நிற்கிற நீ கீழே வந்துதான் ஆகணும் அப்படின்ற ஒரு வார்த்தையை உங்கள் மனசுக்குள்ளரே சொல்லி பாருங்க. அப்பதான் நமக்கு ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் நமக்கு வராது, தாழ்வு மனப்பான்மை வராது. ஓகேங்களா? காத்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் வரும். அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர எதுவும் கிடைக்கப் போவதில்லை. படிக்க தெரியாத ஆண்களிடம் கிடைக்கக்கூடாத புத்தகம் என்ன தெரியுமா? பெண். ரசிக்க தெரியாத பெண்களிடம் கிடைக்கக்கூடாத ஆபரணம் என்ன தெரியுமா? ஆண். பூ மீது ஆசை கொண்டவர்கள்தான் அதை பறிக்கிறார்கள். பூ மீது காதல் கொண்டவர்கள் அதை செடியிலேயே நுகர்ந்து பார்த்து பார்த்து ரசிக்கிறார்கள். பெற்றோர்களின் போதனைகள் தெரியாமல் கூட வளரலாம், ஆனால் அவர்களின் வேதனைகள் தெரியாமல் வளரவே கூடாது. அடுத்தவர்களுக்கு கெடுதல் நினைக்காத எல்லா நேரமும் நல்ல நேரம்தான். வறுமைக்கு பிறகு வரும் செல்வமே வாழ்க்கையில் இறுதி வரை நிலைக்கும். ஸோ வாழ்க்கையில் தேடல் இருக்கணும். தேடல்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். Okay, thank you, thank you for வாட்சிங்.